யூரியா உரத்தெல்லாம் இறச்சி விட்டுட்டு டப்பாவை கழுவி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து மழை வந்துருச்சுங்க. நாங்கள் வண்டியில் வந்து இறங்கினோடனே இந்த ரெண்டு திருட்டு புறாயும் மேலே போய் உட்காந்துக்கிச்சிங்க. இவ்வளோ நேரம் என் கோழிக்கு போட்ட அரிசி தின்னுட்டு இருந்தது. கரெக்டாக சாயந்தரம் மணி 3, 3:30 ஆனிச்சுன்னா இந்த புறா எல்லாமே இங்கே வந்துடுதுங்க. இது கூட இன்னும் 5 புறா வரும். இது 2 தான் இப்போ இருக்குது. பக்கத்தில் யாரோ வளர்த்துவாங்களாட்டு தெரியுதுங்க. வளர்ப்பு புறா மாதிரி தான் இருக்குது. நேற்றுக்கு மழை பெஞ்சுது. இன்றைக்கி எங்கள் அம்மா காலையில் வேலைக்கு கூப்பிட்டாங்க. கரெக்டான டைமு வெங்காய காட்டில் பில்லை பிடுங்கி விட்டுறலாம், இல்லைன்னா தண்ணி விட்டு தான் பிடுங்குற மாதிரி வரும் 4 நாள் போய் அப்படின்ட்டு இன்றைக்கி கூப்பிட்டுருந்தாங்க. காலையிலே வந்து சந்தைக்கு வெண்டைக்காய் உடிச்சு கொடுத்துட்டு அப்படியே வந்து காப்பியை குடிச்சிட்டு போய் பில்லை பிடுங்க போயிட்டாங்க. இங்கே கிளம்புனாலே மூட்டையை கட்டிட்டு எங்கள் அம்மா மல்லப்புற சந்தைக்கு தாங்க கிளம்பிடுவாங்க. ஜிஞ்சுவா பில்லு இந்த ஒரு சரவு களையே எடுக்கவே முடியலங்க. இப்போ எடுக்க சொல்லலாம் அப்போ எடுக்க சொல்லலான்னு பார்த்துக்கிட்டே இருந்து இந்த ஒரு சரவு ரொம்ப தள்ளி போயிட்டே இருந்தது. ரொம்ப அதிகமாக பில்லு மண்டிக்கிச்சு. எங்கேயாவது வெங்காய காட்டில் பில்லு பிடுங்கி முடித்தோடனே இதை ஒரு சரவு களை எடுத்துகிட்டு போக சொல்லுமா அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொன்னேங்க. சொல்லிட்டு போனாங்க. இன்றைக்கி இந்த ஒரு சரவு ஃபுல்லாகவே களை எடுத்துட்டாங்க.